சிவவாக்கியம். அண்ணலே அனாதியே அனாதிமுன் அனாதியே பெண்ணும் ஆணும் ஒன்றல்லோ பிறப்பதற்கு முன்னெல்லாம் கண்ணில் ஆணின் சுக்கிலம் கருவில் ஓங்கும் நாளிலே மண்ணுள்ளோரும் விண்ணுள்ளோரும் வந்தவாறு எங்ஙனே. இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம் ஆறு உயிரில் ஆதி அனாதி அந்தமாக உள்ளவன் சிவனே. அவனே அனாதிக்கும் முன் தோன்றிய அனாதியாக என்றும் நம் ஆன்மாவில் உரைகின்றான். பிறப்பதற்கு முன் எல்லா ஆன்மாக்களும் ஓர் எழுத்தாக ஒன்றாகவே இருந்தது. அவைகளுக்கு ஆண் பெண் என்ற பேதம் ஏதும் கிடையாது. அது கண்ணில் நினைவாக தோன்றி ஆணிடம் சுக்கிலமாக உற்பத்தியாகி உருவாகின்றது. அப்போதே ஆன்மாவில் ஆண்டவன் நுழைந்து விடுகின்றான். பின்னரே உருவாகி ஆன்மா வளர்கின்றது. இப்படித்தான் மண்ணில் வாழும் மனிதர்களாகவும் விண்ணில் சேரும் தேவர்களாகவும் அனைவரும் வந்தனர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் இந்த சிவ வாக்கியத்தின் மூலமாக.